இந்த மாதிரி briyani செஞ்சீங்கன்னா ஃபுட் கலர் தேவைப்படாது. சில பேர் ஃபுட் கலர் சேர்த்து briyani செய்வாங்க கலருக்காக. இப்படி செஞ்சு பாருங்கள், அதெல்லாம் தேவைப்படாது. பீஸ் சிக்கன் சேர்த்துக்கோங்க. இதே மெத்தடில் நீங்கள் மட்டன் briyani கூட செஞ்சுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். briyani மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கிராம்பு, ஏலக்காய், பட்டை, சீரகம் எல்லாத்தையும் அரைச்சிக்கலாம். அரைச்சாச்சு. இப்போ briyani க்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. 5 மீடியம் சைஸ் தக்காளி, பச்சை மிளகாய் 8, புதினா கொத்தமல்லி இலைகளை நறுக்கி வச்சுக்கலாம். சின்ன வெங்காயம், பெரிய பெரிய வெங்காயம் 8 ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கலாம். சின்ன வெங்காயத்தை அரைச்சிக்கலாம். அரைச்சாச்சு. இப்போ அடுப்பில் பாத்திரத்தை வச்சு 1 கப் நெய், 1/4 கப் எண்ணெய் ஊற்றி இப்போ பட்டை, ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் வெடிக்க விட்டுக்கலாம். வெடிச்சிருச்சு. ஃபஸ்ட்டு புதினா கொத்தமல்லி இலைகளை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அது வதக்கும் போதே நல்ல ஸ்மெல் வரும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்படி இருக்கணும். இப்போ ஸ்லைஸ் பண்ண வெங்காயத்தை போட்டுக்கலாம். சில பேர் briyani கலர் ஆரணும்னு ஃபுட் கலர் சேர்ப்பாங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ஃபுட் கலரே தேவைப்படாது. இப்போ போட்டாச்சு. நல்லா வதக்கிக்கலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்க, நல்லா வதங்கிருச்சு வெங்காயம். இப்போ 50 ml தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவருக்காக நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். ஊற்றியாச்சு. ஊற்றி மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நறுக்கி வச்ச தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வேகட்டும். இப்போ பச்சை மிளகாவை போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் போட்டு ஒரு கைப்பிடி உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ 1/2 கப் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு பச்சை வாடை போகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சேர்த்தாச்சு. briyani மசாலா நம்ம அரைச்சது 5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க.
மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 3 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு கலர் நல்லா ப்ரௌன் கலரில் இருக்குது. இதுவே போதும் பிரியாணிக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ 1 கப் தயிர் சேர்த்துக்கோங்க. இது வீட்டில் ரெடி பண்ண தயிர். 1 கப் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பெரிய பீஸ் சிக்கன் பீஸ்களை சேர்த்துக்கலாம். இந்த மெத்தடில் மட்டன் பிரியாணி நீங்கள் செஞ்சுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ சிக்கன் பீஸை போட்டாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த சிக்கன் பீஸ் நல்லா அந்த மசாலா கூடவும் எண்ணெயிலையும் வெந்தி வரணும். மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள் நல்லா சிக்கன் பீஸ்லாம் வெந்துருச்சு, எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம பிரியாணிக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் எந்த பாத்திரத்தில் அரிசி எடுக்கிறீங்களோ அதில் டபுளாக தண்ணி சேர்க்கணும். நாங்கள் 3/4 படி அரிசி போட்டிருக்கோம், 1.5 படி தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அரிசியை போட்டுக்கோங்க. நாங்கள் ஜீரக சம்பா ரைஸ் எடுத்தோம். அதை 5 நிமிஷம் ஊற வச்சு இப்போ போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அரிசியை மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணியாச்சு. வேகட்டும்.
பாருங்க, நல்லா கொதிக்குது. நம்ம விறகடுப்பில் செய்கிறனால அப்பப்போ கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்போ தம் போட்டுடலாம். 20 நிமிஷம் தம் போட்டாச்சு. தம் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணியாச்சு. இது மேலே கொஞ்சமாக இன்னும் எக்ஸ்ட்ரா நெய் ஊற்றி கிளறி சர்வ் பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ தம்மை உடச்சிக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா வெந்துருச்சு அரிசி. சூப்பரான chicken briyani ரெடி. ஒரு தடவை நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. Thanks for watching.